புலியூர் பேரூராட்சி சாதாரண உறுப்பினர் கூட்டம் இன்று பேரூராட்சி அலுவலக கூட்ட அரங்கில் பேரூராட்சி செயல் அலுவலர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. புலியூர் பேரூராட்சி தலைவர் புவனேஸ்வரி மற்றும் துணைத் தலைவர் அம்மையப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புலியூர் பேரூராட்சி உறுப்பினர் கூட்டத்தில் இருபத்தி ஒன்பது கூட்ட பொருட்களை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கூட்டத்தில் கலந்து கொண்ட புலியூர் பேரூராட்சி ஒன்றாவது வார்டு உறுப்பினர் கலாராணி பொதுமக்களுக்கு தெருவிளக்குகள், சீரான குடிநீர் விநியோகம், சாக்கடை தூர்வார கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மன்ற கூட்டத்தில் எடுத்துரைத்தும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என பேரூராட்சி செயல் அலுவலர் கிருஷ்ணனிடம் முறையிட்டார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய பத்தாவது வார்டு உறுப்பினர் ஆனந்தன், மழைநீர் வடிகால் வசதி மற்றும் தெரு விளக்குகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் இதுவரை பேரூராட்சி நிர்வாகம் நடக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். புலியூர் பேரூராட்சி நான்காவது வார்டு பாஜக உறுப்பினர் விஜயகுமார், பராமரிப்பு இல்லாமல் குடிநீர் சின்டெக்ஸ் தொட்டிகள் மற்றும் தரைத்தளம் ஆகியவை பராமரிப்பு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் பேரூராட்சி நிதி ஒதுக்கீடு செய்து நிறைவேற்றப்படவில்லை என்று கோரிக்கை விடுத்தார்.
அரசு புறம்போக்கு நிலத்துல தான் செய்யணும், சரிங்களா? அரசு புறம்போக்கு இடம் வந்து ஏற்கனவே ஒரு இடம் பார்த்து இது பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல
புலியூர் பேரூராட்சியில் பொது மற்றும் சமுதாய கழிப்பிடங்களில் பொது சுகாதார பயன்பாட்டிற்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டு பொதுநிதி திட்டத்தில் இன்சினேட்டர் கொள்முதல் செய்ய Paradise, Velachery main road, Venkatapuram, Saidapet, Chennai. அது முப்பத்தி ஆயிரத்தி இரநூறுவா, இது நாற்பத்தி நாலாயிரம். பொருள் இருபத்தெட்டு. புலியூர் பேரூராட்சியில் முன்னுரிமை பணிகள் செய்யும் பொருட்டு கீழ்கண்ட இடங்களில் மின் மின் மோட்டார் ஏழு புள்ளி அஞ்சு குதிரை வேக மின் மோட்டார். பொருள் இருபத்தொம்போது. புலியூர் பேரூராட்சி செயலர்களால் மேற்கொள்ளப்பட்ட பிப்ரவரி மாத செலவு சீட்டு எண் அறுபத்தி மூணு ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு வரை, ஏப்ரல் மாத செலவு சீட்டுகள் ஒன்று முதல் ஐம்பது வரை மற்றும் மே மாத செலவு சீட்டுகள் ஒன்று ஐம்பத்தொன்று முதல் நூறு வரை.
அது மாதிரி இதில் மந்த்லி இது கொடுக்கணும்ல, அதுலேயும் கேட்குறாங்க.
ஓகே.
போட்டது சரி சார். அந்த கான்ட்ராக்டுக்காரங்க வந்து ஏரியாவுக்கு வந்து பார்க்குறாங்களா? குறுக்கு சந்தில் போடுற அது பள்ளம் மேடு அப்படியே விட்டுட்டு விட்டுட்டு வர்றதுனால வண்டி வாசல் போய் கீழே மேலே விழுந்துடுறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்க. அந்த கான்ட்ராக்டுக்காரர் வந்தாருன்னா ஏரியாவில் பார்த்துட்டு எங்கே பள்ளம் வந்து
வாங்கிக்கலாம், கைது வாங்க.
இதுக்கு என்னன்னு எனக்கு இன்னைக்கு பதில் வேணுங்க சார். அதே மாதிரி குப்பை டிச்சு எதுவுமே வாரதில்ல, கொசு பயங்கரமாக இருக்குது.
சொல்லுங்க.
நாங்களும் பல தடவை சொல்லி பார்த்தோம். ரோட்ல.
வந்து கேட்டுட்டே இருக்காங்க. அதனால அப்ப நீங்க கவுன்சிலருக்குலாம் ஒரு தகவல் கொடுத்தா அவங்க மக்கள்கிட்ட சொல்றது சரி வரும். அதில் ரெண்டாவது தனிப்பையும் சார் அவ்வளோ கலங்களாவே வருது.
வாரம் ஒரு தடவை சார், நாலு
பண்ணி நம்ம குளோரினேஷன் பண்ணி பண்ண மாட்டோம்.
சார் நாலு நாளாக தண்ணி கொடுக்குறோம். இப்போ ஒன்பது நாளைக்கு ஒரு தடவை, பதினோரு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி கொடுக்குறோம்.
எப்படி தண்ணி?
அதனால சாக்கடை தண்ணியாக கீழே விடுறோம்.
ரொம்ப கலகலா இருக்கு.
ரொம்ப கலங்கலாக வருது அந்த தண்ணி.
எந்த வார்டு மேடம்?
பதினஞ்சு பதிமூணாவது வார்டு.
பதிமூணா?
சரி, அது என்னன்னு பார்க்கலாம். பார்த்துட்டு.
சுவிட்ச் போட தெரியாம ஒயரை சொருகுனா எப்படி ஆகும்?
எல்லா
நம்ம வீட்டுக்கு ஓடியாந்து சொல்லுது, ஏம்மா ஒரு சுவிட்ச் பாக்ஸ் போடாம எப்படி பண்ணா எப்படிங்கிறாங்க.
போடுறதுக்கு அப்புறம் யார் லைட் போடுவா போகுது?
சின்டெக்ஸ் கொஞ்சம் பார்த்து அதெல்லாம் வேலை செய்ய சொல்லுங்க.
இருங்க இருங்க பாரு. நீங்கள் உங்களுக்கு நான்
நீ கவனிக்கணும்.
தான் சொல்றாங்க, செய்ய மாட்டேங்கிறாங்க.
சார் சொல்றது ரைட்டு. நீ கொண்டு வர உன்னோட பார்வை கொண்டு வரணும்னா நீ வந்து பார்க்கணும். எல்லாத்தையும் கேளு. வர அவங்களால ஒர்க் பண்றவங்கள
ஒன்றும் இல்லை, நீங்கள் எதா இருந்தாலும் என்னோட நம்பர் கூப்பிடுங்க, சரிங்களா?
சார் எல்லாம்.